மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நூற்றி இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக சிறப்பாக கல்விப்பணி செய்து வரும் எஸ்எம்ஹெச் மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஜி ஜெயப்பிரகாஷ், ஆர் விவேக் ஆகியோர் தாங்கள் படித்த பள்ளிக்கு ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் பள்ளியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் நினைவாக புதிய நுழைவாயிலை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். அதன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளிக்குழு தலைவர் ஆர் சிதம்பரநாதன் தலைமையில், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எம் கபாலி முன்னிலையில், பள்ளி செயலர் we Chockalingam நுழைவு வாயிலை திறந்து வைத்து மாணவர்களின் கொடையுள்ளத்தை பாராட்டினார். விழா ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் அறிவுடை நம்பி செய்திருந்தார். நிகழ்வில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் சீனிவாசன், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் S Muralidharan, N Thulasirangan, T Srinivasan மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி நீங்கள் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
அடுத்தது நவகிரக ஹோமம். முதல்ல சூரியனுக்கு சூர்யாய நமஹ. ஓம் ஆசத்தேன தசா வர்த்தமானோ விஷணமர்த்தமர்த்தஞ்ச இரண்யேன தார்ஜனாதியாதுகுணவஷன் ஸ்வாஹா. ஆசத்தேன ததா வர்த்தமான விஷணமர்த்தமர்த்தஞ்ச இரண்யேன தார்ஜனாதியாதுகுணவஷன் ஸ்வாஹா.
ரெண்டு சைடோட ரெண்டு சைடு ரெண்டு சைடோட ரெண்டு சைடு.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.